நான் இப்போ மதுரையில் கார் வச்சிருக்கேன். இந்த கார்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆண்டனா செட்டப் எதுவுமே கிடையாது. நீங்க பென்ட்ரைவ் பிளே பண்ணிக்கலாம், நீங்க ப்ளூடூத் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஆனா எஃப்எம் பாருங்க, எஃப்எம் கனெக்ட் ஆகும். நம்ம மதுரையில் ஒன்பது சேனல் இருக்கு, அதுல ஒரு எட்டு சேனல் வரைக்கும் சூப்பரா கனெக்ட் ஆகும். ஆனா நான் மதுரையில இருந்து அப்படியே ஒரு ஃபைவ் கிலோமீட்டர் ஒரு டென் கிலோமீட்டர் போனதுக்கு அப்புறம் எனக்கு எஃப்எம்மே வராது. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா நீங்க இங்க இருந்து மதுரையில இருந்து ஒரு நூறு கிலோமீட்டர் போறீங்க, நூத்தம்பது கிலோமீட்டர் போறீங்க, ஒரு இரநூறு கிலோமீட்டர் வரைக்கும் போறீங்க. அந்த இடத்துல கூட நான் இப்ப கொடுக்கக்கூடிய எஃப்எம் செட்டப் வந்து உங்களுடைய கார்ல வந்து கனெக்ட் ஆகும். இதுல ஒரு ஆண்டனா இருக்கு பாத்தீங்களா? இந்த ஆண்டனாவில் அப்படியே நீங்க இதுல எஃப்எம் ஆண்டனா இன்புட் இருக்கு, அந்த இடத்துல உள்ள பிளக்இன் பண்ணிருங்க. அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, இதுல இருந்து ஒரு அவுட்புட், இந்த எஃப்எம் சிக்னல் இந்த ஆண்டனால இருந்து ஒரு அவுட்புட் ஆகி இந்த லோ நாய்ஸ் ஆம்பிளிஃபையருக்கு போயிருது. ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீங்க ஒரு எஃப்எம் டாபிக், அதாவது நிறைய கஸ்டமர் நம்மகிட்ட எஃப்எம் மறந்துட்டீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நம்ம ஒரு புதுமையா போட்டதே நம்ம வந்து ரிப்பீட் பண்ணக்கூடாது. அதனால ஒரு ஒரு புதுசா நிறைய பேர் வந்து கார்ல வந்து ட்ராவல் பண்ணும்போது நமக்கு எஃப்எம் சிக்னல் வந்து சில நேரம் கிடைக்குது, சில நேரம் கிடைக்க மாட்டேங்குது. லோக்கல் ஸ்டேஷன், இப்போ எஃப்எம் ஸ்டேஷன் வந்து எஃப்எம் சேனல்ஸ் எங்கெல்லாம் டெலிகாஸ்ட் பண்றாங்களோ அந்த லோக்கல் டவுனுக்குள்ள பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஃப்எம் சேனல்ஸ் நல்லா வரும். அப்படியே கொஞ்சம் அவுட்டர் ஒரு ஃபைவ் கிலோமீட்டர் டென் கிலோமீட்டர் போனீங்கன்னா அப்படியே வந்து அப்படியே வேரியேஷன் வரும், அப்புறம் நாய்ஸ் ஆயிரும், அப்புறம் எதுவுமே கிடைக்காது. ஸோ அந்த மாதிரி நிறைய கஸ்டமர் ஒரு கன்சிஸ்டண்டா ஒரு சேனல் வந்து நல்லா கிடைக்கணும், நல்ல குவாலிட்டியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ அவங்களுக்காக இந்த ஒரு வீடியோ. இது வரைக்கும் நம்ம இந்த அளவுக்கு நம்ம கிளாரிட்டியாக நம்ம பண்ணல. ஸோ நல்ல ஒரு கிளாரிட்டியான வீடியோ. ஸோ கஸ்டமர்களே, நீங்கள் முதல்ல கடைசி வரைக்கும் பாருங்க. நீங்கள் கார் யாரெல்லாம் வச்சிருக்கீங்களோ, இல்லை கார் சிஸ்டத்தை நீங்கள் வீட்டில் உபயோகிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, அவங்க எல்லாம் முதல்ல கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் ஆகாதீங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் வைக்கும்போது தினந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். அதாவது ஒரு கார் ஆடியோ சிஸ்டம் இல்லாது அந்த ஒரு லோ நாய்ஸ் ஆம்பிளிஃபையர், ஒரு டூ ஃபீட் டைபோல், அந்த கேபிள், அந்த ஆண்டனாவை வந்து அப்படியே நம்ம கார் யூஎஸ்பி பிளேயர்ல கொண்டு நம்ம பிளக்இன் பண்றோம். அந்த செட்டப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன் ஃபிஃப்டி ருபீஸ். ரொம்ப குவாலிட்டியா இருக்கும், ரொம்ப அமர்க்கலமா இருக்கும். நம்ம ரேட்டை ஏன் முதல்ல சொல்லிடுறோம் அப்படின்னா, கஸ்டமர் நிறைய பேர் பாருங்க முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பார்க்கவே மாட்டேங்கிறீங்க, ரேட் என்னன்னு கூட கேட்க மாட்டேங்க. நம்ம கடைசி தான் ரேட் சொன்னோம். ஸோ அதனால என்ன ஆகுதுன்னா, சரி முதல்ல நம்ம ரேட்டை சொல்லிடுவோம், அவங்க பார்க்குறாங்க பார்க்கல, சரி அவங்களுக்கு பிடிச்சிருந்தா கடைசி வரைக்கும் போவாங்க. ரேட் அருமையான ரேட்டு. ஸோ இந்த ஆண்டனா செட்டப், ஸோ இதை எந்த இடத்துல நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு பாருங்க. இது ஒரு அழகான ஒரு car U S B player, F M, U S B, Bluetooth, aux. அதுக்கப்புறம் பாருங்க ஒரு ரிமோட் கொடுத்துட்றாங்க. நாலு எட்டு இன்ச்சு வூஃபர் வரைக்கும் இதுல சூப்பராக ட்ரைவ் பண்ணிக்கலாம். இதுல இருந்து ஒரு ஆடியோ லெஃப்ட் ரைட் அவுட்புட் எடுத்து ஒரு ஆக்டிவ் சப் வூஃபர் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம் தேவைப்பட்டால் அப்படின்னு வச்சுக்கிங்களேன். ஸோ இந்த மாதிரி இடத்துல நீங்க பென் டிரைவ், மெமரி கார்டு, நீங்க ப்ளூடூத் எல்லாம் கனெக்ட் பண்ணுவீங்க. நிறைய பேர் பாருங்க அதெல்லாம் வேண்டாம், நம்ம பாட்டுக்கு ஒரு எஃப்எம் எஃப்எம் சேனல்ஸ் தான் நிறைய இருக்குது. நம்ம எஃப்எம் சேனல்ஸ் மட்டும் நம்ம நிறைய நம்பர் ஆஃப் சேனல்ஸ் வரும்போது அதை மட்டும் நம்ம வந்து சேனல்ஸை மாத்திட்டு நம்ம போயிட்டே இருக்கலாம். நமக்கு வந்து no need of pen drive, Bluetooth அந்த ஆக்ஸ் இன்புட் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ எஃப்எம் மட்டும் நிறைய பேர் ரொம்ப ரொம்ப லைக் பண்றாங்க. ஸோ அந்த மாதிரி சூழ்நிலையில பாருங்க, இப்போ நம்ம ஒரு கார் வச்சிருப்போம், கார்ல இந்த செட்டப் எல்லாமே இருக்குது. அப்படியே நம்ம பாருங்க எஃப்எம் எஃப்எம் டிரான்ஸ்மிட்டிங் சிட்டிஸ் இருக்குன்னு வைங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள் மதுரை, நம்ம மதுரையில் இருக்கோம். ஸோ இந்த மதுரையை பற்றி நம்ம பேசும்போது மற்ற எல்லாத்துமே உங்களுக்கு ஒரு ஒரு க்ளூ கிடைக்கும். அதாவது நான் இப்போ மதுரையில் கார் வச்சிருக்கேன். இந்த காரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆண்டனா செட்டப் எதுவுமே கிடையாது. இந்த பிளேயர் மட்டும் வச்சிருக்கேன். அப்படியே நாலு ஸ்பீக்கர், உங்களுக்கு pen drive, memory card, F M F M இந்த செட்டப் எல்லாமே இருக்குது. நீங்கள் பென்ட்ரைவ் ப்ளே பண்ணிக்கலாம், நீங்கள் ப்ளூடூத் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஆனால் எஃப்எம் பாருங்க, எஃப்எம் கனெக்ட் ஆகும். நம்ம மதுரையில் ஒன்பது சேனல் இருக்கு, அதில் ஒரு எட்டு சேனல் வரைக்கும் சூப்பராக கனெக்ட் ஆகும். ஆனால் நான் மதுரையிலேருந்து அப்படியே ஒரு ஃபைவ் கிலோமீட்டர் ஒரு டென் கிலோமீட்டர் போனதுக்கப்புறம் எனக்கு எஃப்எம்மே வராது. ஸோ நண்பர்களே பாருங்க, எஃப்எம்மே வராது. ஒரு டென் கிலோமீட்டர் தாண்டினதுக்கப்புறம் கண்டிப்பான முறையில் வராது. ஒரு ஃபைவ் டு டென் கிலோமீட்டர் போனாலே, ஃபைவ் தாண்டினாலே கண்டிப்பான முறையில் வராது. அப்படியே நாய்ஸாக வரும். அப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் கம்ப்ளீட்டாக வந்து எஃப்எம் ரிசப்ஷனே இருக்காது. ஸோ அந்த மாதிரி இடத்துல நீங்கள் அப்படியே நீங்கள் எந்த இடத்துக்கு போனாலும் சரி, நீங்கள் வந்து எஃப்எம் டிரான்ஸ்மிஷன் இல்லாத இடம். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கேருந்து மதுரையிலேருந்து ஒரு நூறு கிலோமீட்டர் போறீங்க, நூற்றம்பது கிலோமீட்டர் போறீங்க, ஒரு இரநூறு கிலோமீட்டர் வரைக்கும் போறீங்க. அந்த இடத்துல கூட பாருங்க, நான் சொல்லக்கூடிய நான் இப்போ கொடுக்கக்கூடிய எஃப்எம் செட்டப் வந்து உங்களுடைய காரில் வந்து கனெக்ட் ஆகும். இப்போ இதான் டூ ஃபீட் டைபோல். இந்த டைபோலை இந்த இடத்துல நம்ம கிளிக் பண்ணுறோம். இப்படி ரெண்டை கிளிக் பண்ணிட்டு அப்படியே நம்ம என்ன பண்ணுறோம், இப்போ நான் தான் டிரைவர்னு வைங்களேன், இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஒருத்தர் இருப்பார் இல்லையா, அப்படியே வந்து இந்த இடத்துல வந்து மேலே டாப்பில் வந்து அப்படியே நீங்கள் பிளேஸ்மெண்ட் பண்ணிடுங்க. அப்படியே நீங்கள் பிளேஸ்மெண்ட் பண்ணிட்டீங்கன்னா இந்த ஒயரை வந்து அப்படியே வந்து டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் பார்க்கறதுக்கு அசிங்கமாக இல்லாமல் நீட்டாக அப்படியே வயரிங் பண்ணி கொண்டு வந்து இதில் ஒரு ஆண்டனா இருக்கு பார்த்தீங்களா, இந்த ஆண்டனாவில் அப்படியே நீங்கள் இதில் எஃப்எம் ஆண்டனா இன்புட் இருக்கு, அந்த இடத்துல உள்ள பிளக்இன் பண்ணிடுங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இதுல இருந்து ஒரு அவுட்புட், இந்த எஃப்எம் சிக்னல் இந்த ஆண்டனால இருந்து ஒரு அவுட்புட் ஆகி இந்த லோ நாய்ஸ் ஆம்பிளிஃபையருக்கு போயிருது. இதுல இருந்து அவுட்புட் எடுத்து தான் நம்ம வந்து இந்த யூஎஸ்பி பிளேயர் கொடுக்குறோம். இந்த லோ நாய்ஸ் ஆம்பிளிஃபையருக்கு ஒரு டுவெல் வோல்ட் பவர் சப்ளை வேணும். நீங்க உங்களுடைய பேட்டரியில இருந்து கார் மெக்கானிக்கிட்ட சொல்லி அதுல இருந்து ஒரு டுவெல் வோல்ட் எடுத்து இதுல இருந்து ஒரு சுவிட்ச் மாதிரி ஒன்று போட்டு இதுல இருந்து கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு டுவெல் வோல்ட்ல இந்த லோ நாய்ஸ் ஆம்பிளிஃபையர் வந்து ஆப்ரேட் ஆகி இதுல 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 உருவாகக்கூடிய இதுல இன்டியூஸ் ஆகக்கூடிய லோ சிக்னலை அப்படியே இது வந்து பூஸ்ட் பண்ணி இதுல இருந்து ஒரு அவுட்புட் எடுத்து நீங்க எஃப்எம் பிளேயருக்குள்ள இந்த ஆண்டனா இன்புட்ல எஃப்எம் ஆண்டனா இன்புட்ல நீங்க பிளக் இன் பண்ணும்போது உங்களுக்கு எல்லா அந்த நீங்க உங்க கார் எந்த ஏரியாவில் போகுதோ அந்த ஏரியாவில் என்னென்னலாம் எஃப்எம் சேனல்ஸ் கிடைக்குதோ அது எல்லாமே சூப்பரா ரிசீவ் ஆகி இதுல இருந்து உங்களுக்கு நாலு ஸ்பீக்கர் அவுட்புட் இருக்குது. அந்த ஸ்பீக்கர் அவுட்புட்ல சூப்பரா நீங்க எஃப்எம் சேனல்ஸை கேட்டுட்டு மகிழ்ந்துகிட்டே உங்களுடைய டிராவலை நீங்க இனிதே முடிக்கலாம். அதே மாதிரி இந்த செட்டப்பை, இந்த கார் செட்டப்பை நீங்க அப்படியே உங்களுடைய வீட்லையும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்க பாருங்க, இதுல வந்து ஒரே ஒரு அடாப்டர், ஒரு டுவெல் வோல்ட் ஒரு ஒரு ten amps or twelve volt ஒரு டுவெண்ட்டி ஆம்ஸ் ஒரு அடாப்டர் வாங்கி சூப்பராக தான் பயன்படுத்திக்கலாம். ஸோ நண்பர்களே, இதோட காஸ்ட் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். ஸோ நைன் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும் நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா ப்ளஸ் கொரியர் காஸ்ட் இந்த செட்டப் அப்படியே உங்களுடைய வீட்டுக்கு வந்துடும். நிறைய பேர் நம்மளுடைய கமெண்ட்ல இதை கேட்டிருந்தாங்க, என்னுடைய காருக்கு அதில் ஆடியோ சிஸ்டத்தில் கண் நான் வந்து ஒரு குவாலிட்டியாக கிளாரிட்டியாக என்னால் எஃப்எம் ரிசீவ் பண்ண முடியல அப்படின்னு சொன்னாங்க. அவங்க எல்லாத்துக்குமே ஒரு அமர்க்கலமான ஒரு சூப்பர் செட்டப் நம்ம கொடுத்துருக்கோம். உங்களுக்கு யாரெல்லாம் இது வேணும்னு நினைக்கிறீங்களோ இதை அவைல் பண்ணிக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. நம்மளே நாம் தினந்தோறும் இதே போல் வீடியோக்கள் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். நல்ல விஷயத்தை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ரிலேட்டிவ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.
நீங்க கால் பண்ணி நான் எடுக்கலைன்னா நீங்க நம்மளுடைய மொபைல் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் கொடுங்க. நம்ம டீம் வந்து லைனுக்கு வந்துருவாங்க. அதுக்கப்புறம் பாருங்க, நம்ம டீம் வந்து உடனே லைனுக்கு வரலையே அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. Every two hours one hour or every two hours once வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அவங்களுக்கு லைனுக்கு வந்துட்டு உங்களுக்கு பதில் கொடுத்துட்டே இருப்பாங்க. So you don't worry. இதையும் தாண்டி உங்களுக்கு வந்து இமீடியட்டாக உங்களுக்கு பதில் வேணும்னு நினைச்சீங்கன்னா ஒரு லேண்ட்லைன் நம்பர் இருக்கு, zero four five two two three four three six eight seven. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. இமீடியட்டாக நம்ம ஸ்டாஃப் வந்து அட்டன் பண்ணுவாங்க. ஸோ நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோவோடு. நன்றி, வணக்கம்.